ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி மனிதர்களை கண்டெய்னரில் அடைச்சி கூட்டிகிட்டு போகக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்குது. இது சம்மந்தமாக முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. அடுத்து பொது மன்னிப்பு இந்த மாதம் இறுதி வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் சின்ன அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தில் ஒரு குவைத்தி குடிமகனால் வீடியோ எடுக்கப்பட்டு குவைத்தினுடைய ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் மற்றும் உள்துறை அமைச்சகத்திற்கு தான் அனுப்பப்பட்ட காட்சிகள். இந்த அடிப்படையில், இந்த வீடியோ அடிப்படையில் தற்பொழுது அந்த வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அங்கே வேலை செய்ய கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர்களை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகாமல் ஒரு கண்டெய்னரில், அதுவும் க்ளோஸ்டு கண்டெய்னரில் வந்து பின்னாடி நிற்க வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை ஒரு குவைத்தி குடிமகன் வீடியோ எடுத்து பேசி இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறது தப்பு அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகத்திற்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. உடனடியாக துரிதமாக அந்த வாகனம் வந்து தற்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டு இந்த வேலையை யார் செஞ்சதோ அவர்களுக்கு வந்து விசாரணை வந்து வச்சுருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் நம்ம ஊரில் போகிற மாதிரி வாகனத்துக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு அதே மாதிரி படியில் நின்றுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து போக முடியாது. கரெக்டான பஸ்ஸில் சீட்டரோடு தான் நின்றுக்கிட்டு கூட போகிறதற்கு குவைத்தில் வந்து அனுமதி கிடையாது. கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் மரியாதையோடு அவர்களை வந்து நடத்தணும் அப்படிங்கிறது குவைத்தினுடைய விதி. இதில் யாராவது வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா கட்டாயம் அவர்களுக்கு குவைத்தில் வந்து நீதி கிடைக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய கம்பெனிகளில் உங்களை இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய சூப்பர்வைசர் விவரம் தெரியாமல் ஏற சொல்லி போக சொன்னாலும் நீங்கள் கட்டாயம் போகாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி போகிறது குவைத்தை பொறுத்த வரைக்கும் தவறு. அடுத்த செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு இந்த மாதம் இறுதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா விடுமுறை நாட்கள் இந்த மாதம் வருது. ஸோ அந்த பொது மன்னிப்பு பயன்படுத்த முடியாதவங்க பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான். அதற்கு பிறகும் இன்னும் குவைத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விசா இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு இருக்குது. அறுநூறு தினார் ஃபைன் கட்ட வேண்டி இருக்கும். அதற்கு பிறகு போகாமல் குவைத்தில் இருக்கிறவங்க. அதே போல் ஆறு மாதம் ஜெயில் தண்டனையும் அனுபவிக்க வேண்டி இருக்கும். இப்போ போனீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக குவைத்திற்கு திரும்பவும் வர முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெளிநாட்டவர்கள் யாராவது விசா இல்லாமல் அல்லது பிரச்சனைகளோட பாஸ்போர்ட் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை இன்னுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், பொது மன்னிப்பில் போக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை வந்து கட்டாயம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் சமையல் செய்து சாப்பிடக்கூடியவர்களுக்கு முக்கியமான அறிவுரையை குவைத்தினுடைய ஃபயர் ஃபைட்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முடிந்த வரைக்கும் சிலிண்டர்ஸை வந்து காற்றோட்டமான இடத்துல வைங்க. ஒரே இடங்களில் வந்து ஸ்டோரேஜ் வந்து பண்ணி வைக்காதீங்க. கம்பெனிகள்லையுமே வந்து சமையல் நடக்கக்கூடிய இடம் தனியாக இருப்பது நல்லது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய இதில் இல்லாமல், அதாவது கேம்பில் இல்லாமல் தனியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சமையலும் அதற்கான எல்லா இதையும் வந்து ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல அதிகமான ஹீட் வந்து ஏற்படும். எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி சின்ன ஃபயர் ஏற்பட்டுச்சுனாலும் மிகப்பெரிய தீ விபத்தை ஏற்படுத்திடும். ஏற்கனவே நாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நபர்களை குவைத்தில் வந்து இழந்திருக்கோம். இந்த மாதிரியான சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு எல்லாருமே வந்து முயற்சி செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொல்லி, அதே போல் ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து அதிகமான வெப்பநிலையை குவைத் வந்து பதிவு செய்யும். ஸோ அந்த நாட்களில் வீட்டில் வந்து ஹீட்ரு, அதே போல் அயன் பாக்ஸ் இந்த மாதிரியான எலக்ட்ரிக்கல் சாதனத்தை பயன்படுத்தக்கூடியவங்க சரியான ஒயர் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் லைனை மட்டுமே வந்து பயன்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டு தீ விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம.